எழுபத்தி இரண்டாயிரம் ஆயிருக்கு சார் இப்போ தங்கம் விலை, தங்கம் கோல்டு ரேட்டு. சார், எங் எங்கேயோ இருந்த ரேட் இப்போ எழுபத்தி இரண்டாயிரம் வந்திருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் வந்து சொல்கிறாங்க சார். இது உண்மையான காரணம் என்னவா சார் இருக்கும்? கோல்டு ரேட்
உண்மையான காரணம் வந்து ரூபாய் அடிக்கிற காசுகளுக்கு மரியாதை இல்லைன்னு அர்த்தம். இதுமா
சார்? அப்போ போ ஆமாம் சார், அப்படி பார்த்தா இப்போ போர்கள்னால எல்லா இடத்துலையுமே வந்து போர்கள் நடக்குது, அதனால கூட இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தாக்கத்தை கிரியேட் பண்ணுது சார்.
போர்களை எதனால் நடக்குதுமா? போர்களை எதனால் நடக்குது? பொருளாதார கொலாப்ஸு, பொருளாதார வீழ்ச்சியினால தான் போர்களே நடக்குது. உக்ரைனில் பெட்ரோல் இருக்குது, அந்த பெட்ரோலை ரஷ்யா பிடுங்கிறதுக்கு பார்க்குது. ரஷ்யாவில் பெட்ரோல் கிடையாது, சைபீரியாவில் தான் இருக்குது. ரஷ்யாவை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சோவியத் யூனியனாக இருந்தபோது தான் ரஷ்யா ரஷ்யாவாக இருந்தது. சோவியத் யூனியன் உடஞ்சதுக்கப்புறம் ரஷ்யா வந்து பிச்சைக்கார நாடுகளில் ஒன்று.
பிரிஞ்சதுக்கப்புறம்
இப்போ என்ன ஆகுதுன்னா, முதல்லலாம் இந்த காசை கொண்டு போய் தங்கத்தில் போடலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த காசை வச்சுக்கிட்டு அரை ஒரு லட்ச ரூபா கொடுத்தோம்னா இவ்வளோன்றுன்றான். கண்ணுக்கு தெரியாமல் ஒரு ஒரு டிஷ்யூ பேப்பரில் சுற்றி எதோ சார் உள்ள கொஞ்சோண்டு தங்கம் இருக்குது, அது ஒரு லட்ச ரூபாங்கிறான். இதுக்கு எதுக்கு செலவு பண்ணணும்? கடந்த பத்து வருஷமாக உலகத்தில் எங்கேயாவது தொழிலில் தொ தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம். புட்டின் இப்போ வந்து உக்ரைன் வார் நடக்கலைன்னா புட்டினை ஆட்சி விட்டு வெளியே துரத்திடுவாங்க.
மூணு வருஷமாவா
தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த வாரம் நடத்தி டைவர்ட் பண்ணிகிட்டு இருக்கு. அப்படி அமெரிக்காவில் கூடி நிற்கிறான்னாக்கா, ட்ரம்ப்புக்கு எதிர்த்தா நிற்கிறான்னாக்கா என்ன அர்த்தம்? அமெரிக்கன் எக்கானமி கொலாப்சிங், வேலை வாய்ப்பு இல்லை.
சார்? அப்போ எல்லா இடத்துலையும் இது வந்து இது universal problem தானே sir?
Global global phenomena, global problem.
அதான் இப்போ இது யூனிவர்சல் ப்ராப்ளமாக தானே சார் பார்க்கணும்.
உங்களுக்கும் எனக்கு தனிப்பட்ட ப்ராப்ளம் இல்லை. நான் தான் சொல்கிறேனே, நாங்கள் தான் கடைசி இனம் தமிழ் மனித இனத்தில். இந்த பூமியை ஒரு ஒரு அளவுக்கு ஒழுங்காக அனுபவிச்சுட்டு வெளியே போகிற சாக போகிற ஒரு கூட்டம் நாங்கள் தான். ஆனால் இந்த பூமியை குட்டிச்சோறாக்குனது நாங்கள் தான். பல்வேறு வகையான தேவையில்லாத கண்டுபிடிப்புகளையும் பல்வேறு வகையான அறிவியல் விவகாரங்களையும் உருவாக்கி மனிதங்கிட்ட விட்டுட்டு உங்களை குட்டிச்சோறான ஒரு பூமியை கொடுத்துவிட்டு நாங்கள் சாக போகிறோம். எங்களை மன்னித்து விடுங்க, அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.
இந்த இது வந்து இந்தியாவில் மட்டும்தான் வந்து இந்த தங்கத்துக்கான கோல்டுக்கான கிரேஸ் இந்த அளவுக்கு இருக்கா சார்? மற்ற நாட்டிலலாம் அந்த அளவுக்கு இல்லையா சார்?
கிரே அப்படி இருந்ததுன்னா அப்புறம் ஏமா தங்கத்தினுடைய விலை வந்து உலகம் முழுவதும் பார். அந்த இவ்வளோ ஸ்டோர் வச்சு என்கிட்ட இவ்வளோ தங்கம் இத்தனை இத்தனை டன் தன்ன தங்கம் இருக்குது அப்படின்றத காட்டினா தான் உங்கள் கரன்சிக்கு வேல்யூ. இப்போ ஃபோர்ட் நாக்ஸ்ன்னு இருக்குது அமெரிக்காவில். அது அவங்க அந்த உள்ளே போகிறவங்களுக்கெல்லாம் வந்து காலில் எல்லாம் இது மெட்டாலிக் ஷூ கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த க தங்கம் எதாவது தப்புன்னு உழுதுன்னா காலில் அடிபட்டு கால் ஃப்ராக்சர் ஆகிடுங்கிறதுக்காக அந்த இதை போட்டு அந்த ஃபோர்ட் நாக்ஸ்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. தங்கம் கட்டி பார் பாராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ரூம், பெரிய ரூம்ஸு, அது ஃபுல்லாக கட்டி.
அவனை விட அதிகமான யார் வச்சுருக்கான்னா ஜெர்மன். எங்கள் அப்பா இந்த மாதிரி ஒரு சேரில் உட்காருவார், உட்காந்துட்டு இருப்பார். எங்கள் அம்மா பக்கத்தில் நின்றுட்டு இருப்பாங்க. பேப்பர் டெய்லி படிப்பார் காலையில். அதில் எங்கள் அம்மாக்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, பவுன் விலை பதிமூணு ரூபா ஆகிப்போச்சு அப்படிம்பார்.
சார் பதி
எங்கள் அம்மா சொல்லும், பதிமூணு ரூபாங்களா, எப்படிங்க வாங்குறது? அந்த காலம்.
எழுபத்தி இரண்டாயிரம் ஆயிருக்கு சார் இப்போ தங்கம் விலை, தங்கம் கோல்டு ரேட்டு. சார், எங் எங்கேயோ இருந்த ரேட் இப்போ எழுபத்தி இரண்டாயிரம் வந்திருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் வந்து சொல்றாங்க சார். இது உண்மையான காரணம் என்னவா சார் இருக்கும்? கோல்டு
உண்மையான காரணம் வந்து ரூபா அடிக்கிற காசுகளுக்கு மரியாதை இல்லைன்னு அர்த்தம். காசுக்கு நீங்கள் அடிக்கிற காசுக்கு மரியாதை இருந்தாக்கா குறைஞ்ச காசில் வாங்க முடியும்.
அமெரிக்கன் டாலருக்கு ஈக்குவலான வந்து இந்தியன் ருபி வேல்யூ வந்து கம்மியாயிட்டே இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு சார்.
அமெரிக்கன் டாலரு உளுந்து போயிட்டு இருக்குதும்மா.
அப்போ போ- ஆமா சார், அப்படி பார்த்தா இப்போ போர்கள்னால எல்லா இடத்துலயுமே வந்து போர்கள் நடக்குது, அதனால கூட இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தாக்கத்தை கிரியேட் பண்ணுது சார்.
போர்களே எதனால் நடக்குதும்மா? போர்களே எதனால் நடக்குது? பொருளாதார கொலாப்ஸு, பொருளாதார வீழ்ச்சியினால தான் போர்களே நடக்குது. உக்ரைனில் பெட்ரோல் இருக்குது, அந்த பெட்ரோலை ரஷ்யா பிடுங்கிறதுக்கு பார்க்குது. ரஷ்யாவில் பெட்ரோல் கிடையாது, சைபீரியாவில் தான் இருக்குது. ரஷ்யாவுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சோவியத் யூனியனாக இருந்தபோது தான் ரஷ்யா ரஷ்யாவாக இருந்தது.
ஆ பிரிஞ்சதுக்கு அப்புறம்
சோவியத் யூனியன் உடஞ்சதுக்கப்புறம் ரஷ்யா வந்து பிச்சைக்கார நாடுகளில் ஒன்று. நம்மளை விட சோத்துக்கு லாட்டி அடிக்குது. என்றைக்கு அது தெரிஞ்சதுன்னா, ஆஸ்திரேலியாவிலேருந்து கோதுமை இறக்குமதி பண்ணது வந்து வெளியில் வந்தது. கம்யூனிசமாக என்ன சொல்லுச்சு? விவசாயத்தில் தண்ணீர் பெறுவது தான் கம்யூனிசம்னாருங்க. அந்த விவசாயமே இல்லைங்கிறது வந்து கம்யூனிஸ்ட் நாடான ரஷ்யா ப்ரூவ் பண்ணிச்சு.
ம்
சைனா கம்யூனிஸ்ட்டை பேசிக்கிட்டு இருந்துட்டு இன்றைக்கி பெ மிகப்பெரிய முதலாளித்துவ நாடு வந்து சைனா.
ஆமா சார், இப்போ வ- வல்லரசு நாடு அமெரிக்கா அப்படின்னும் போது அமெரிக்காக்கே டஃப் கொடுத்து அவங்களுக்கு ஈக்குவலா ஒரு பர்சன் மேல வரி விதிப்பு போடுற அளவுக்கு இன்னைக்கு சைனா இருக்கு அப்படின்னா அப்ப அவங்களோட முய அவங்களோட வந்து ஒரு முன்னேற்றம் எந்த அளவுக்கு இப்ப பார்க்கப்படுது இல்ல சார்?
அதுக்கு காரணம் என்னன்னா, அவன் மனித உழைப்பை பயன்படுத்துகிறாங்கம்மா. அவங்க மெஷினுக்கு போகலை. China is the last country to allow computers. Computer ஊருக்கு வந்துன்னா மனுஷன் மனுஷனை நான் பயன்படுத்த முடியாதுன்ட்டான்.
சார் அதே மாதிரி அவங்க ஒரே லாங்குவேஜ் தான், சைனீஸ் மட்டும் தாமே வச்சு.
ஆ இல்லை இல்லை இல்லை, சைனீஸுன்ற பேரில் இருக்குது.
ஆ அப்படி இல்லையா சார்?
நம்ம நமக்கு தெரிஞ்ச வந்து மண்டாரின் தான்.
ம்
ஷேஷ்வான் அந்த மாதிரி வரிச்ச ஒரு ஏறத்தாழ இரநூத்தி ஐம்பது மொழிகள் இருக்குது சைனீஸ்.
சைனீஸ்.
ஒன்று கொண்டு சம்மந்தம் இல்லாமல்.
ம்
மண்டாரின் பேசுகிறவனுக்கு ஷேஷ்வான் தெரியாது,
ம் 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 ஓகே.
எப்படி தமிழ் தெரியும்னு தெலுங்கு தெரியாது, அது மாதிரி அந்த அளவுக்கு வித்தியாசமானது.
ஓகே.
நான் அதை தான் சொன்னேன் சிங்கப்பூரில் பேசிக்கிட்டு இருக்கும்போது, சிங்கிள் லாங்குவேஜ், அதனால தான் நீங்கள் த்ரைவ் ஆகுறீங்க. சிங்கிள் லாங்குவேஜா? இந்த சிங்கப்பூரில் பேசுறது சைனீஸ்னு சொல்லிட்டு இருக்கேன், இந்த சைனீஸுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு. அப்புறம் தான் கேட்டாங்க, இரநூறுக்கு மேற்பட்ட டயலாக்ஸ் இருக்குது.
சார், இப்போ இந்த தங்கம் விலை, பேக் டு this question, தங்கம் விலை எழுபத்தி ரெண்டாயிரம், இது வந்து இப்போ கம்மியாகும் அப்படின்னு பார்த்தா கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் இது ஜாஸ்தியாயிட்டே தான் இருக்கே. ஆஹ் இதனால இந்த வீழ்ச்சி, மார்க்கெட்டோட வீழ்ச்சி எப்படி சார் இருக்கும்?
ஒரு அளவுக்கு மேலே போயிடுச்சுன்னா தங்கத்துக்கு மரியாதை போயிடும், அது நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு போயிடும்.
பட் இன்னும் தங்கம் வாங்குற ஒரு சார்
தங்கம் வாங்குற கிரேஸ் இருக்குமா? இப்போ என்ன ஆகுதுன்னா, முதல்லலாம் இந்த காசை கொண்டு போய் தங்கத்தில் போடலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த காசை வச்சுக்கிட்டு அரை ஒரு லட்ச ரூபா கொடுத்தோம்னா இவ்வளோண்டுன்றான். கண்ணுக்கு தெரியாமல் ஒரு ஒரு டிஷ்யூ பேப்பரில் சுற்றி எதோ சார் உள்ளே கொஞ்சோண்டு தங்கம் இருக்குது, அது ஒரு லட்ச ரூபாங்கிறான். இதுக்கு எதுக்கு செலவு பண்ணணும்? தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது நிறுத்துங்கிற மாதிரி போகுது. இன்றைக்கி நடுத்தர மக்களோ கீழ்த்தட்டு மக்களோ வந்து தங்கத்தை நினைக்க முடியாது.
வெள்ளியும் அதுக்கு ஈக்குவலாக தானே சார்?
அதுக்கு ஈக்குவலாக போயிட்டுருது. அந்த அந்த கோல்டு எல்லோ இதெல்லாமே போயிடுச்சு, இந்த மெட்டல்லாம் போயிடுச்சு. நீங்கள் நிலத்தில் சேமிக்கிறது தான் இனிமேல் வழி. காரணம் என்னன்னா பொருளாதார வீழ்ச்சி. ரூ அந்தந்த நாட்டு க கரன்சிகளுக்கு வேல்யூ இல்லை. இருபத்தஞ்சி காசுமா மசால் தோசை,
இருபத்தஞ்சு பைசா சொல்கிறீங்க.
இருபத்தஞ்சி காசு மசால் தோசை.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது காஸ்ட்லியஸ்ட்டு தீனி என்ன தெரியுமா?
ம் ம்
ஐஸ்கிரீம் ஐம்பது காசு. ஐஸ்கிரீம் சாப்பிட்றது சேலத்தில் எங்களுக்கு கிடைக்காது. சேலம் ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷனில் தான் ஐஸ்கிரீம் கிடைக்கும். ஜங்ஷனுக்கு போய் ஐஸ்கிரீம், ஒரு கப் ஐஸ்கிரீம் ஐம்பது காசு. எங்கள் அப்பா சொல்லுவார், ஏண்டா அப்பா எட்டணான்னு பேர், எட்டணா கொடுத்து ஐஸ்கிரீம் சாப்பிடணுமாடா? எங்கள் அப்பாவுடைய சம்பளம் வந்து ஏழு ரூபா. நாங்கள் ஏழு பசங்க, ஏழு ரூபாயில் குடும்பம் நடத்தினார். என்னுடைய சம்பளம் என்ன தெரியுமா? மொ மொதல் மாதம் சம்பளம் டாக்டர் அனுப்புகிறோம் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
சார் கா சார் அக்ரி பண்ணிக்கிறேன் சார்.
நூறு ரூபா மிச்சம் ஆச்சு எனக்கு.
சார் அக்ரி பண்ணிக்கிறேன் சார் நான்.
ஒரு பெ ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு காசு, இருபத்தஞ்சு லிட்டர் பெட்ரோல் போடுவேன். ரூபாய்க்கு வாங்குகிற சக்தி இருந்ததுமா, ரூபாய்க்கு வாங்குகிற சக்தி இருந்தது. இன்றைக்கி இந்த கட்டடம் இதான் இதே விலை தான். இந்த கட்டடம் இப்படியே தான் இருக்குது. நேற்று இதனுடைய விலை வந்து ஒரு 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 கோடி ரூபாய், இன்றைக்கி இதனுடைய விலை வந்து பத்து கோடி ரூபாய். ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்ட இந்த இடத்தினுடைய வேல்யூ எதுவுமே மாறலை. ஆனால் ரூபா முழுத்து போச்சு. இதுக்கு இப்போ பத்து கோடி கொடுத்தா தான் அதை கொடுப்பாங்கிறான். ரூபா காலி ஆகி போச்சு.
காரணம் என்ன சார்?
காரணம் என்னன்னாக்கா உற்பத்தி உற்பத்திகள் இல்லை. கடந்த பத்து வருஷமாக உலகத்தில் எங்கேயாவது தொழில் தொ தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இந்தியா விடுங்க, எந்த நாட்டிலையாவது ஏதாவது புது தொழிற்சாலை தொடங்கி இருக்குதா? உற்பத்தி தொடங்கி இருக்குதா? புது இதெல்லாம் வந்திருக்குதா? எதாவது வந்திருக்கா?
எல்லாமே இந்த மாதிரி நம்ம இந்த ஏஐ பத்தி பேசணும்ல சார், அதோட கான்சென்ட்ரேஷன் அங்க வந்து தன்னோட டி டிவியேட் பண்ணிக்கிறதுனால இந்த மாதிரியான பிசினஸ் விஷயங்கள், தொழிற்சாலைகள்லாம் முடங்குது.
அதே தான் ஏஐ வந்ததுக்கு பிறகு எந்த தொழிலுக்கு நான் போகிறதுன்னு எனக்கு இப்போ தெரியல. இப்போ இன்ஜினியரிங் காலேஜில் உட்காந்துருக்கோம். ஒரு காலத்தில் மெக்கானிக்கல் சிவில் தான். மெக்கானிக்கலில் இடம் கிடைக்காது உங்களுக்கு. நீங்கள் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் க்ளோஸ்டு. ஏன்னா மெஷின் பூரா மாறி போச்சு. பெட்ரோல் பேஸ்டு, ஆயில் பேஸ்டு, அத்தனை இன்ஜினும் அத்தனை மெ மெக்கானிக்கல் இதுவும். இன்றைக்கி எலக்ட்ரானிக் சுவிட்ச் போட்டால் இது பண்ணுது, மோட்டார் கிடையாது.
இப்போ இத்தனை ஜென்ரேஷன்ஸ், இப்போ இத்தனை பேர் வந்து படிச்சுட்டு ஒவ்வொரு வருஷமும் வந்து லட்சக்கணக்கான குழந்தைங்க வந்து வெளில வராங்கல்ல சார், மாணவர்கள் வெளில வராங்களா, அப்போ அவங்களோட ஃபியூச்சர் என்ன சார்?
அது அதாம்மா இப்போ கேள்வி அதுதான். என்ன தொழிற்சாலை ஆரம்பித்த நீங்கள்? பத்து வருஷமாக இந்த பாஜக ஆட்சி நடக்குது. இந்தியா முழுக்க அவங்க என்ன தொழிற்சாலை தொடங்குனாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ராமர் கோயில் கட்டினாங்க, மூவாயிரம் கோடியில் பட்டேலுக்கு செலவு வச்சாங்க. ஒரு தொழிற்சாலை எங்கேயா ஓப்பன் பண்ணதை காட்டுங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன தொழிற்சாலை ஆரம்பிச்சிருக்கீங்க? என்ன வேலைவாய்ப்பு உருவாக்கியிருக்கீங்க? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வருது, எஸ், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மனித இனத்துக்கு வேலைகளை எப்படி கொடுக்கறதுக்கு ஏதாச்சும் திங்க் பண்ணீங்களா? உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பிளானிங் கமிஷன் வச்சுருக்காங்க. எல்லா க எல்லா கவர்மெண்ட்டும் பிளானிங் கமிஷன் வச்சுருக்கு.
சார் இப்படி இருக்கிறபோது தானே சார் ஃபைன் சார்.
இங்கே இருக்கிற பிளானிங் கமிஷன் என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் தெரியலையே.
பட் இந்த கொரோனான்றது வந்து ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சியாக தானே சார் பார்க்கப்படுது. அதே மாதிரி இப்போ இருக்கிற இந்த இந்த இப்போ எல்லா இடத்துலையும் அந்த பாலஸ்தீன வாரும் சரி, இல்லை ரஷ்யா உக்ரைன் வாரும் சரி, இதெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தானே சார். இதனால ஒரு தாக்கம் கூட நமக்கு கிரியேட்
இந்த வாரே ஏன் ஏற்படுதுன்னு தெரியுமில்ல. இவன் சும்மா இருந்தால் இவன் கவர்மெண்ட்டுக்கு எகேன்ஸ்டாக புரட்சி பண்ணுவான். இவனுக்கு ஒரு எதிரி நாட்டை காட்டி அங்கே போய் சண்டை போட்டுக்கிட்டு சொல்லி தன்னை காப்பாற்றிக்கிறான். அதுக்கு தான் இப்போ வாரே நடக்குது. புட்டின் இப்போ வந்து உக்ரைன் வார் நடக்கணும்னா புட்டினை ஆட்சி விட்டு வெளியே துரத்திடுவாங்க.
மூணு வருஷமாவா
தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த வாரம் நடத்தி டைவர்ட் பண்ணிகிட்டு இருக்கு. அப்படி ட்ரம்ப் என்ன பண்ணிகிட்டு இருக்கு? அப்படி உள்ளே வந்துட்டு அப்படி இருக்கிறதுக்கு வழி இல்லை. இருக்கிறவங்க அங்கே அனுப்புகிறேன் இங்கே அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு வே வேறு அப்படி நடக்கலையே. ஒரு கோடி பேர் அமெரிக்காவில் கூடி நிற்கிறான்னாக்கா, ட்ரம்ப்புக்கு எதிர்த்தா நிற்கிறான்னாக்கா என்ன அர்த்தம்? அமெரிக்கன் எக்கானமி கொலாப்சிங், வேலை வாய்ப்பு இல்லை.
சார்? அப்போ எல்லா இடத்துலையும் இது வந்து இது universal problem தானே sir?
Global global phenomena, global problem.
அதான் இப்போ இது யூனிவர்சல் ப்ராப்ளமாக தானே சார் பார்க்கணும்.
உங்களுக்கும் எனக்கு தனிப்பட்ட ப்ராப்ளம் இல்லை. நான் தான் சொல்கிறேனே, நாங்கள் தான் கடைசி இனம் தமிழ் மனித இனத்தில். இந்த பூமியை ஒரு ஒரு அளவுக்கு ஒழுங்காக அனுபவிச்சுட்டு வெளியே போகிற சாக போகிற ஒரு கூட்டம் நாங்கள் தான். ஆனால் இந்த பூமியை குட்டிச்சோறாக்குனது நாங்கள் தான்.
பல்வேறு வகையான தேவையில்லாத கண்டுபிடிப்புகளையும் பல்வேறு வகையான அறிவியல் விவகாரங்களையும் உருவாக்கி மனிதங்கிட்ட விட்டுட்டு உங்களை குட்டிச்சோறான ஒரு பூமியை கொடுத்துவிட்டு நாங்கள் சாக போகிறோம். எங்களை மன்னித்து விடுங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
சார், தங்கம் வீழ்ச்சி இப்போ ஒரு பக்கம் இப்படி இருக்குல்ல சார், இந்த இது வந்து இந்தியாவில் மட்டும்தான் வந்து இந்த தங்கத்துக்கான கோல்டுக்கான கிரேஸ் இந்த அளவுக்கு இருக்கா சார்? மற்ற நாட்டிலலாம் அந்த அளவுக்கு இல்லையா சார்?
கிரே அப்படி இருந்ததுன்னா அப்புறம் ஏமா தங்கத்தினுடைய விலை வந்து உலகம் முழுவதும் பாருங்க.
ஆ, அதுதான் சார் என்னோட கொஸ்டினும்.
ஒரு பேங்கிங் சிஸ்டமே என்ன பண்ணிட்டான்னா, உங்களுடைய கரன்சிக்கு வேல்யூ இருக்கணும்னா உங்களுடைய ரிசர்வ் பேங்க் ரிசர்வ் பேங்க்கில் இவ்வளோ தங்கம் இருக்குதுன்னு நீங்கள் காட்டணும்.
ம் ம்
அந்த இவ்வளோ ஸ்டோர் வச்சு என்கிட்ட இவ்வளோ தங்கம் இத்தனை இத்தனை டன் தங்கம் தங்கம் இருக்குது அப்படின்றத காட்டினா தான் உங்கள் கரன்சிக்கு வேல்யூ. இப்போ ஃபோர்ட் நாக்ஸ்ன்னு இருக்குது அமெரிக்காவில். அதில் வந்து தங்கங்களும் அப்படியே கட்டி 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 அடுக்கி வச்சுருப்பான்.
ம்
அது அவங்க அந்த உள்ளே போகிறவங்களுக்கெல்லாம் வந்து காலில் எல்லாம் இது மெட்டாலிக் ஷூ கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த க தங்கம் எதாவது தப்புன்னு உழுதுன்னா காலில் அடிபட்டு கால் ஃப்ராக்சர் ஆகிடுங்கிறதுக்காக அந்த இதை போட்டு அந்த ஃபோர்ட் நாக்ஸ்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. தங்கம் கட்டி பார் பாராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ரூம், பெரிய ரூம்ஸு, அது ஃபுல்லாக கட்டி. அதனால தான் அமெரிக்கன் கரன்சி is valued. அவனை விட அதிகமான யார் வச்சுருக்கான்னா German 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 Deutsche Mark D M. அது வந்து அமெரிக்கன் டாலரோட மரியாதை ஜாஸ்தி. ஏன்னா ஜெர்மனுக்கிட்ட இருக்கிற கோல்டு ஸ்டோரேஜ் அமெரிக்காவோட மிக அதிகம். ஒரு அளவுக்கு பணக்கார நாடாக இருந்தது ஒரு காலத்தில் இருந்தது இங்கிலாந்து. இன்றைக்கி நமக்கு இந்தியாவுக்கு இந்தியா இங்கிலாந்துக்கு வித்தியாசம் கிடையாது, பிச்சைக்கார நாடு.
பெரிய டிஃப்ரென்ஸ் சார். இங்கிலாண்டேவா சார்?
ஆமாம், இங்கிலாந்து அன்றைக்கி வந்து க அவனுடைய ஒரு ரூபா காயின் என்ன எதில் பண்ணியிருந்தாலும் பவுன்.
ம் பவுண்டுன்னு சொல்கிறோம் சார்.
அதை தான் நம்ம பவுன் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி அவனால் அந்த காசை அடிக்க முடியல, அவன்கிட்ட ஸ்டோர் இல்லை.
பட் பவுண்டு வந்து ஈக்குவலி வந்து ஜாஸ்தியாக தானே சார் இருக்கு இப்போ.
அதான் அது
இன்னைக்கு கூட ரேட் பார்த்தேன் சார் நான்.
பவுனை வந்து அன்றைக்கி இங்கிலாந்து தான் தயாரிச்சுக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி எல்லாமே வந்து தங்கத்தை உருக்கி பவுன் பண்ணிடுறான். அதை இன்றைக்கி இங்கிலாந்துக்கிட்ட பவுண்டு இல்லை, தங்கம் இல்லை. அந்த எல்லாமே யூனிவர்சல் கொலாப்ஸ். தொழிற்சாலைகள் இல்லை. ஏதோ அதுக்கு என்னன்னாக்கா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் எந்த தொழில் ஆரம்பித்தா எது வியாபாரம் ஆகும்னு தெரியல.
அதுக்கு அடு கரெக்டாக வந்து கணிக்க முடியாத ஒரு இது கூட வீழ்ச்சியாக மாறுதா சார்?
அதுதான் வீழ்ச்சி. இப்போது ஃபோன் வந்தது, ஃபோனுக்கு அப்புறம் வந்து செல்ஃபோன் வந்து இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு வந்து அது பேட்ரி இவ்வளோ பெருசு இருந்தது.
நோக்கியா தான்
அப்புறம் வந்து வெளிநாட்டுக்கு பேச முடியாது, உள்ளூர்லேயே தான் பேச முடியும், அடுத்த ஊருக்கு பேச முடியாது, இதெல்லாம் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வந்து இன்றைக்கி வந்து செல்ஃபோன் வந்து இத்தனை இந்த சைஸுக்கு வந்துருச்சு, எல்லாமே கம்ப்ளீட் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அந்த பழைய செல்ஃபோன் கம்பெனிலாம் போயிடுச்சு. இன்றைக்கி டிவி இல்லைம்மா. இன்றைக்கி டிவி பார்க்குறவங்க வந்து அந்த அந்த பெரிய மானிட்டரில் பார்க்குறவங்க குறைஞ்சிக்கிட்டே வர்றாங்க. டிவி ஓடுது, இவன் இங்கே உட்காந்துட்டு ஓட்டிகிட்டு இதில் பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு.
மொபைலில்.
கம்ப்யூட்டர் போயிடுச்சு. கம்ப்யூட்டருக்கு பதிலாக எல்லாம் இது இது செல்ஃபோன் வந்துருச்சு, பாக்கெட் ஏதாவது. எந்த எந்த தொழிற்சாலை ஆரம்பிக்கிறது? கம்ப்யூட்டர் தொழிற்சாலை ஆரம்பிக்கிறா நாளைக்கு வேறு வந்து வந்துடுது. ஒரு டிவி தொழிற்சாலை ஆரம்பிக்கிறா நாளைக்கு வேறு ஒன்று வந்துடுது. ஒரு கார் ஆரம்பிக்கலான்னாக்கா எலக்ட்ரானிக் கார் வந்துருச்சு. எலக்ட்ரானிக் கார் செய்யலான்னாக்கா சோலார் கார் வந்துருச்சு.
சார், இப் உண்மையாவே இந்த தங்கம் வீழ்ச்சி, சாரி, இந்த தங்கமோட ரேட்டு எழுபத்தி ரெண்டாயிரம், இதுவே புதிய உச்சம் புதிய உச்சம்னு டெய்லியும் வந்து சொல்லிட்டே இருக்காங்க சார்.
எதுக்கு நான் போகிறது?
இருநூத்தி அறுபது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகுது, மா ஏற்ற இறக்கங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் இருநூறு முந்நூறே வந்து இர இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் நீங்க இருந்த காலத்துல இவ்வளோ வந்தெல்லாம் இருந்தது இல்லையா சார்?
எனக்கு அது எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து எங்கள் அப்பா இந்த மாதிரி ஒரு சேரில் உட்காருவார், உட்காந்துட்டு இருப்பார். எங்கள் அம்மா பக்கத்தில் நின்றுட்டு இருப்பாங்க. பேப்பர் டெய்லி படிப்பார் காலையில். அதில் எங்கள் அம்மாக்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, பவுன் விலை பதிமூணு ரூபா ஆகிப்போச்சு அப்படிம்பார்.
சார் பதி
எங்கள் அம்மா சொல்லும், பதிமூணு ரூபாய்களா எப்படிங்க வாங்கிறது? அந்த காலம் நினச்சி பார்க்க முடியாதும்மா, நினச்சி பார்க்க முடியாது. இன்றைக்கி பதிமூணு ரூபா அந்த அந்த வாங்குகிற சக்தி.
சார் காலநிலைகள் மாறுது சார். அது நம்ம
அதை தான் டிடிகே என்ன சொன்னார்னா, டிடிகே வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது தான் மிக பயங்கரமான வரி விதிப்பு ஒன்றிய அரசு போட்டுச்சு. அப்பேற்பட்ட வரி விதிப்பு எப்போவுமே வரல, அறுபதுகள் நினைக்கிறேன்.
ம்
அப்போ ஆனந்த விகடனில் ஒரு கார்ட்டூன் போட்டாங்க. மக்கள் நின்றுட்டு இருப்பாங்க, வரி வரியாக விழுந்திருக்கும் முதுகெல்லாம் சவுக்கில் அடித்து.
வரி பே பண்ணல அப்படின்னு.
காங்கிரஸ் ஆட்சி, ஆனந்த விகடன்லாம் காங்கிரஸை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த பத்திரிகைகள் அவங்களாலேயே பதில் எழுத முடியல. அப்பேற்பட்ட வரி விதிப்பு டிடிகே ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது தான். அதுக்கு பிறகு பங்களாதேஷ் வார் வந்ததுக்கு பிறகு தான் பெட்ரோலுடைய விலையெல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சது இந்திரா காந்தி.
ம்
அது வரலையும் பெட்ரோல் ஒரு ரூபா தான் ஒரு லிட்டர். பங்களாதேஷ் வார் வந்ததுக்கு பிறகு தான் மூணு ரூபாயாக மாறிச்சு.
சார், தங்கம் விலை ஏறுறதுனால மற்ற விலைவாசிலாம் கூட ஏறுமா சார்?
இது பெட்ரோல் விலை ஏறுச்சுன்னா அது ஈக்குவலாக தங்க விலை ஏறும். அல்ல தங்க விலை த விலை ஏறுச்சுன்னா பெட்ரோல் விலை ஏறும்.
சரி சார், மற்ற விலைவாசிலாம் எப்படி சார் இருக்கும்?
இது ரெண்டு ஏறுச்சுனாக்கா அது அதுக்கு சம்மந்தப்பட்டு தான் எல்லாமே வரும்,
எல்லாமே இதுவாகும் சார்.
எல்லாமே ஏறும்.
உண்மையாகவே இதை கேட்கும்போது தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும்போது உண்மையாகவே ஒரு பயமாக தான் சார் இருக்கு. இன்னும் அடுத்து இப்போ இந்த அக்ஷய திருதிலாம் வரும்போது இன்னும் தங்கம் விலைகள் ஜாஸ்தியாகிறதுக்காக தானா சார் சான்சஸ் இருக்கு அப்படின்னு?
தங்க விலை ஏறிட்டு தான் போகும் ஒரு காலத்துக்கு அப்புறம்.
இன்னும் க- இனிமேல் கம்மியாகிறதுக்கான வந்து ஒரு முனைப்பே இல்லையா சார்?
வந்து இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா, எதுலேயுமே போட்டாக்கா நமக்கு சேஃப் கிடையாது. தங்கம் வாங்கி வச்சுக்கிட்டா நமக்கு நல்லது, விலை ஏறுங்கிறதுனால எல்லோரும் போய் தங்கம் வாங்குறாங்க. இப்போ என்ன விலையாக இருந்தாலும், இப்போ நான் வந்து போன மாதம் ஒரு நகை வாங்கினேன், அது ஒரு ஒரு லட்சத்துக்கு தான் வந்தது. இன்றைக்கி இப்போ இப்போ இன்றைக்கி வந்துருக்கிற விலை வந்து இது ஏறத்தாழ மூணு லட்சத்துக்கு வந்துடுச்சு.
ஸோ அந்த இதற்காகவாவது.
ஒரே மாதத்தில் ரெண்டு லட்ச ரூபா ஏறி போச்சு.
ஆமாம் சார், ஏன்னா ஒரே மாசத்துல தானே எதுவுமே
அதை அப்படியே வச்சுருக்கிற அந்த நகையை யோசனையாக இருக்குது, இது எப்படி இது இது இந்த மாதிரி அசுர வேகத்தில் ஏறிச்சுன்னா இப்போ என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி இப்போ ஒரு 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 ரெண்டு பவுன் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஆறு மாதத்தில் வந்து அஞ்சு பங்காயிரம் ஏறும். யார் வாங்குவா?
ஏறும், யார் வாங்குவான்ற ஒரு ஏன்னா
இப்போது என்னுடைய ப்ரா வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டுக்கு வந்து என்ன வேல்யூன்னு கேட்டேன்.
ம்
எட்டு கோடி ரூபாய். நான் அப்பா எட்டு கோடியா அப்படின்னு சார்.
ம்
சரி அதை விற்றுப்படலான்னு பார்க்குறேன் அப்படின்னு. மார்க்கெட்டு விலை எட்டு கோடி சார், எவன் சார் வாங்கிறதுக்கு வர்றான்? நான் விளம்பரப்படுத்தணும். No takers.
Sir eight க்ரோர்ஸ்லாம் யார் சார் அப்படிலாம்?
அவ்வளோதாம்மா. ஏன் நிலத்தை அவன் வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எட்டு கோடி ரூபா சொத்து யார் வாங்கிறதுக்கு யார் இருந்தால் அங்கே போங்க. முப்பது மாடி முப்பது மாடி கட்டி பார்த்து பதினஞ்சு கட்டடம் ஒரு கிராமமே கட்டி விட்ருக்காங்க. ஒரு ஃப்ளாட்டு கூட வியாபாரம் ஆகும்.
ரியல் எஸ்டேட்டும் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு.
கையில் காசு இல்லை, கையில் காசு இல்லை.
ம்
நீங்கள் ஆஃபர் கொடுக்கலாம், வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. அந்த கட்டடத்தை வச்சுக்கிட்டு நான் இது என்னுடைய கட்டடம், என்ன விலை? ஐநூறு கோடி. சரி யார் வாங்குறேன்? விலை கட்ட சார், அவ்வளோதான் சார். சரி விட்டுருங்க சார், போயிட்டான். ஐநூறு கோடி ரூபா பில்டிங் அதை இருந்தால் பார்த்துக்கிட்டு நான் வயிறு நிரம்பிச்சிருமா? வாங்கிறதுக்கு சார் ஆள் இல்லை, விலைவாசி ஏறுது. தங்கம் இதுக்கு மேலே போச்சுன்னாக்கா அதுக்கு மரியாதை போயிடும். No takers.
Fine sir. So உண்மையாகவே இது வந்து ஒரு டேக் அவே தான் நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். Because இதை பார்க்குற மக்களுக்கும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Because AI ஒரு பக்கம், தங்கம் விலை ஒரு பக்கம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்குல்ல சார். பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.